ஆ
சரி
நிற்கிட்டா என்ன ஒன்று நிற்கிட்டான்.
சரிங்க. எனக்கு பஸ் எடுக்கிறது வழியா விடுங்க. நீங்க டூ வீலர் எடுங்க. போலீஸ் தான் டூ வீலர் எடுங்கன்னு. என்ன என்னப்பா என்னப்பா என்ன? உன் மேல நாளைக்கு எஃப்ஐஆர் போடுவோம். போ, போயிட்டு வா. ஆ போயிட்டு வா.
ஹண்ட்ரட் கூப்பிடுறது நீங்க யாரு? ஹண்ட்ரட் கூப்பிடுறது நீங்க யாரு? ஏன் வீடியோ எடுத்தீங்க? போலீஸ் நீங்க
பேசுப்பா தம்பி, பேசு பேசுப்பா பேசு
யோ போய் நீ போயா, நீ ஏன் இது பண்ணிட்டு போயா போயா.
பேசு.
ஆள பாரு, ஆள் தெரியாத மாதிரி போ.
என்னப்பா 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 என்ன வேணும்?
வண்டி எடு, எடு.
என்னப்பா என்ன வேணும்? பேசுங்கப்பா.
மரியாதையா பேசு, மரியாதையா பேசு, மரியாதையா பேசு.
இருங்க சார், இருங்க சார். என்னப்பா ஏப்பா இங்கப்பா தம்பி, நீங்கள் எதுவும் அதிகமாக பேசாதீங்க.
வேற ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காத, தேவையில்லாம அசிங்கப்பட்டு போடுவேன். இல்ல நான் ஏதாவது பேசுறேன், சமயம் நிக்கல, அப்புறம் என்ன இது பண்ணிட்டு இருக்கேன்? ஆ
ஆ சரிம்மா.
யோ நான் நீ பார்த்துட்டு தான் நான் ஆரம்பிச்சுட்டு வரேன்.
தம்பி
ஆ நீ என்ன அது யார் இருந்தா நீ அவன் தெரியும் எனக்கு போய் போயா.
என்னப்பா என்னப்பா அடிக்கிற?
இல்லை செருப்பாலே அடிப்பண்டா, செருப்பாலே அடிப்பண்டா, இதுக்கு போகிறோம் செருப்பாலே அடிப்பண்டா, மேலே கை வச்சுன்னா செருப்பாலே அடிப்பேன்.
எப்பா எதுக்குப்பா கையில் அடிக்கிறீங்க?
வேற எவன்ட்டாச்சும் வச்சுக்க, வேற எவன்ட்டாச்சும் வச்சுக்க.
எப்பா எதுக்கு கையை வைக்கிறீங்க? ஆ கையை எதுக்குப்பா வைக்கிற?
என்ன செய்யணுங்கிற நீ?
ஆ
என்ன செய்யணுங்கிற? இந்த பாரு, இந்த பாரு, நீ ஆளு தெரியாம இது பண்ணிக்கிட்டு இருக்க, பயலில் வர சொல்லிடுவோம் அப்புறம் பார்த்துக்க. இல்லை ஓவரா பேசக்கூடாது, ஏதாச்சும் அசிங்கமா பேசணும் இருக்கிறவங்க யாரையாவது கேளு.
யாருப்பா பேசுனது?
இந்த பாரு, நீ உனக்காக தான் போயிட்டு இருக்கேன் பார்த்துக்க.
ஆ எப்பா வண்டி எடுப்பா நீ. எப்பா
இல்லை கொண்டு போய் அப்புறம் என்ன செய்யணுங்கிற, என்ன செய்யணுங்கிற நீ என்ன செய்யணுங்கிற?
நீ கம் நான் வீடியோ நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. வீடியோ பேசட்டும் பேசட்டும்,
இல்லை
இறங்காதீங்க நீங்கள். நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் இறங்காதீங்க.
நான் அடிக்கிறேன், நீ நீ நிக்க நிக்க நீ கொஞ்சம் வர வர.
நீங்கள் வீடியோவை நான் வேணா உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஆ நீங்கள் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் விடுங்க.
இல்லை நான் அடிக்கிறேன், நீ அடி, நீ நீ அடி, நீ என்ன வேணா பண்ணு.
தம்பி வண்டி எடுப்பா. தம்பி தம்பி வண்டி எடுப்பா.
நீ எடு, வண்டி எடு, வா பார்த்துக்குவோம். நீ எங்கே வேணாலும் பாரு, வா.
தம்பி எப்பா வண்டி எடுப்பா. தம்பி வண்டி எடுங்கப்பா, வண்டி எடுங்க. ஏப்பா வண்டி எடுப்பா.
இல்லை போடா, நீ போடா.
ஏ நீங்கள் எதுவும் பேசாதீங்க. வரேன், வீடியோ எடுத்துருக்கேன், உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நீங்கள் உங்கள் ஓனருக்கு அனுப்பிவிட்டு வேணா கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுங்க. ஆ
ஆ வர
எப்ப இருப்பா.
வர்ற மரியாதை அவ்வளோதான் உனக்கு. நம்ம பிச்சு விடுவோம் பிச்சு, வேற எவன்ட்டாச்சும் வச்சுக்க.
என்னப்பா என்னப்பா வேணும் உங்களுக்கு? ஆ ஆ என் வேலையை தான் பார்க்குறேன்.
நீ எதை வேணா பண்ணு, நீ எதை வேணா பண்ணு.
ஆ எனக்கு பஸ் எடுக்கிறது வழியை விடுங்க. நீங்கள் பஸ் எடுக்கிறது வழியை விடுங்கங்க. ஆ வண்டி எடுங்க. நீங்கள் பஸ் எடுக்கிறது வண்டி எடுங்க. எடு போடுவாங்க உள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பஸ் எடுக்கிறது வண்டி எடுங்க. என்னப்பா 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 என்ன என்னப்பா என்னப்பா என்ன? உன் மேல நாளைக்கு எஃப்ஐஆர் போடுவோம். போ, போயிட்டு வா.
எஃப்ஐஆர் போட்டுக்கு போ.
ஆ போயிட்டு வா.
எஃப்ஐஆர் போட்டு என்ன பண்ணுவேன்?
ஆ போடுவோம், போ, போயிட்டு வா. எப்பா வண்டி வண்டி டூ வீலர் எடுங்கப்பா. டூ வீலர் எடுங்க. பஸ் எடுக்க,
என்னது?
பஸ் டூ வீலர் எடுங்கப்பா. இங்க இருப்பா.
என்னப்பா? ஏய், இதுக்கு மேலே பேசணும்னு வையா, நிப்பாட்டிக்க.
ஆ சூறோட்ட அனுப்பி விடுவோம்.
என்ன அவனை பாரு, பதிலுக்கு பதில் பேசுறான். போய்
பேசாம சரிங்க. அவன் குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கான்.
ஆள் யாரும்
எல்லாமே போதையில நிக்கிறாங்க. எப்பா டூ வீலர் எடுங்கப்பா. தம்பி டூ வீலர் எடுப்பா. சரி டூ வீலர் எடுப்பா. பேச அதாவது நீனும் டிரைவர் மட்டும் இல்லை, பேசஞ்சர்லாம் பாதிக்கப்படுறாங்க. எடுங்க வண்டி எடுங்க. ஆ ஆ இப்படிதான் வண்டியை வந்து குறுக்க மறிச்சுக்கிடுங்க நின்னுன்னு சொன்னாரா உங்கள்கிட்ட? தாலுக்கா இன்ஸ்பெக்டர் உங்கள்கிட்ட சொன்னாங்களான்னு கேட்டேன். த தவறா அப்படி இப்படி குறுக்க மறிச்சிட்டு நில்லுங்க. ஆ சரி வண்டி எடுங்க. டூ வீலர் எடுங்க. டூ வீலர் எடுங்க.
ஏம்மா நீ வந்து ஒரு அம்மா, நீ ஒரு பேசஞ்சர், நீ உயிரோட வீட்டுக்கு போகணுங்கிறதுனால அடுத்த உயிர் போகணும்னு நினைக்காத.
போலீஸ் தான் டூ வீலர் எடுங்கன்னு. ஆ சரி ஆ சரி
இல்லை இல்லை இருக்கட்டும், நீ
நீ வந்து ஒரு பேசஞ்சர் தான்.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
போலீஸா இருந்தாலுமே
தம்பி சொல்றீங்க, நான் அக்கா கேட்டுக்கிறேன்.
நீ போலீஸா இருந்தாலுமே
நான் அவனை இப்போ சொல்லி வர
ஆ
இப்ப நீ பிள்ளை வந்து ஒரு
சொல்கிறேன், நீ இரு,
சரிங்க தம்பி, ரொம்ப மரியாதையா பேசுறீங்க.
பேசஞ்சர் தான்.
வண்டி எடுங்க சார்.
உயிரோட போகணுங்கிற அடுத்த உயிரை காலி பண்ண பாக்காத.
டூ வீலரை எடுங்க. நீங்க எடுங்க டூ வீலரை.
நிக்கட்டு விடு, நிக்கட்டு விடு, நிக்கட்டு விடு.
ஏம்மா அவங்க என் பதிலுக்கு பதில் பேசுறாங்க மாமாங்களா?
ஏன் பதிலுக்கு பதில் நீங்க பேசும்போது?
பையன்
ஆ எப்பா வண்டி எடுப்பா தம்பி.
வண்டியாடுறா வண்டியாடுறா போடா.
சூரக்கோட்டைனா பெரிய இதுங்க. எப்பா வண்டி எடுப்பா. ஆ மனுஷனுக்கு மதிப்பு இல்லதான் யாருக்கா இருந்தாலும்.
விடுங்க
ஆ சரி வண்டி எடு தம்பி, வண்டி எடுப்பா.
ஐயோ, நான் நீ வண்டி பாட்டிருக்கியா, நான் பாட்டிருக்கேன் வண்டியா? வண்டி நீ பாட்டிருக்கியா, நான் பாட்டிருக்கேன்?
எப்பா வண்டி கிடக்கு, டூ வீலர் கிடக்கு, எப்படிங்க எடுக்க முடியும்? எப்பா நீங்களும் டிரைவர் மட்டும் இல்லை, இங்க பேசஞ்சர் இருக்காங்க. சரியா? ஆ ஆ எங்களுக்கு இல்லை, உனக்கு இருந்தா நீ திரும்பி வண்டி எடுத்துக்க கௌரியமா. ஆ ஆ
மாமா எடுங்க. நீங்க இந்த பசங்க டியூட்டி போட்டிருக்காங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா,
நான் அப்ப எடுக்க முடியாது. நீங்க பண்ற எடுக்க முடியாது.
வண்டி எடுங்கப்பா. ஆ சரி சரி இருங்க.
டியூட்டி போட்டிருக்கீங்க போலீஸ். ஏங்க போலீஸ்
ஆ இது போனால் நமக்கு எதுவுமே இருக்காது. ஓரமாக இருந்துங்க. இது போணுச்சு நமக்கு எதுவுமே இருக்காது. ஓரமாக நீங்கள் வண்டி எடுப்பாங்க. ஏன் ஆ சரி, என்னங்க ஆ, அவர் என்ன பேசுறாருன்னு? ஆ
ஆ, நீ தானே சத்தம் போட்டு போன. ஆ, என்ன ஆள் தெரியாம ஒன்று சத்தம் போட்டேன் நான்?
தம்பி வண்டி எடுப்பா.
ஆ, வேற எதுவும் செஞ்சேன உன்னை?
அது இல்லைங்க, அது இருந்தாலும் அப்படி ரோட்ல நின்னு இப்படி பேச மாட்டாங்க. ஆ ஆ ஆ சரிங்க, நானும் பார்த்துருக்கேங்க.
ஆ, எது
சரி
நிற்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிற்கட்டும்
சரிங்க,
நிற்கட்டேண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டேஷன் எடுத்துக்கோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ.
நீ போ மாப்பிள, சொல்றதை கேட்க மாட்டேற நீ. இங்க இரு. இங்க பாரு, உன்னை ஏதாவது சொல்றேன், ஏடி நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. கோவத்துல பண்றதான் போ. அப்புறம் ஏறி வர்ற அதுல சத்தியமா போ. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி, எடுங்க, சரி எடுங்க, போ.
கால் மணி நேரம் செருப்படுத்த உங்கிறாரு.
நான் எதுவும் பேசலைங்க.
என்ன பண்ணலாம்? என்ன பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு? யார் மேல தப்பு இது?
சரி வண்டி எடுங்க, நீங்கள் வண்டி எடுங்க சார்.
சரி விடுங்க, எடுக்குதே இல்லையா?
ஆ ஆ வண்டி எடுங்க, ஹண்ட்ரடு கூப்பிட்டுருக்கேன், வருவாங்க, வந்து தெருவில் விசாரிச்சுக்கோங்க.
ஹண்ட்ரட் கூப்பிடுறது நீங்க யாருங்க? ஹண்ட்ரட் கூப்பிடுறது நீங்க யாரு? ஏன் வீடியோ எடுத்தீங்க? அப்ப போலீஸ் தானே நீங்க?
இந்த போட்டு விட்றேன்.
தெரிஞ்சு போச்சு உடனே.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.